உலக தமிழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் எந்த மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸ்டாலின் ஒரு பெரிய சர்வாதிகாரி, உலகத்திலேயே திறமசாலி ஸ்டாலின் தான், இந்தியாவோட நம்பர் ஒன் முதலமைச்சர் ஸ்டாலின் தான், இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட உள்கட்சி விவகாரங்கள், அதிமுகவில் சின்ன சலசலப்புன்னா நாலு நாளைக்கு ஒப்பாரி வச்சு டிபேட் வைப்பாங்க. ஆனால் திமுகவில் ஒருத்தன் கூட ஸ்டாலினை தலைவனாக இல்லை, ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறது இல்லை. இதை எந்த மீடியாவுமே பேசாது. இப்போ மூணு மாநகராட்சி மேயர்கள் கிட்ட பெரிய பிரச்சனை, இவனுங்க எல்லாமே திருட்டு பயலுக அப்படின்னு நான் சொல்லலை, திமுக கவுன்சிலர்களே சொல்கிறாங்க. திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் உள்கட்சி பிரச்சனையால் ராஜினாமா செய்கிறாரு. அங்கே மறுபடியும் கட்சி சமாதானம் பண்ணி ஒருத்தரை மேயருக்கு நிப்பாட்டுது. அவரை எதிர்த்து திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு ஆள் எதிர்த்து நிற்கிறாரு. திமுகவோட கவுன்சிலர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் அவருக்கு வாக்களிச்சிருக்காங்க. அப்ப ஸ்டாலின் நிறுத்தின வேட்பாளருக்கு எதிராகவே திமுக கவுன்சிலர்களே வாக்களிக்கிறாங்கன்னா ஸ்டாலின் என்ன பெரிய திறமசாலி, பெரிய அப்படியே கட்டுக்கோப்பா கட்சியை நடத்தி கிழிச்சிட்டாரு, இது உள்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யாராவது விவாதம் நடத்திருக்காங்களா அப்படின்னா இல்லை. இதே சம்பவம் kovai mayor தேர்தலில், மறுபக்கம் காஞ்சிபுரத்தில் மேயருக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம். இதில் எதையுமே கட்சிக்காரர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. கவுன்சிலர் புருஷனுங்களே ஸ்டாலின் பேச்சை மதிக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம மீடியா கொடுக்குற பில்டப் இருக்குது பார்த்தீங்களா, உலகத்திலேயே ஸ்டாலின் அவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சு இந்த மூணு மாநகராட்சி பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலி மாநகராட்சி மேயராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணன் அப்படிங்கிற ஒருத்தர். இந்த சரவணனுக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே போர்க்கொடி தூக்குறாங்க. சர என்ன போர்க்கொடி தூக்குறாங்க? எங்கள் வார்டு பணிகள்லாம் பாதிக்குது, எங்கள் மக்களுக்கு எதுவும் சேவை செய்ய முடியல, இப்படியா? அதெல்லாம் காரணம் கிடையாது. பச்சையாக பேசுகிறாங்க, எங்களுக்கு கட்டிங் கொடுக்கறது இல்லைன்னு. வெக்கமாகவே இல்லை, திருடுறதே தப்பு, அதில் பங்கு வரலன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறானுங்க பாருங்க. நான் சொல்லலைங்க, இந்த பேட்டி எல்லாமே நேராக எல்லா ஊடகங்கள்லையுமே வந்துச்சு. எங்களை கவனிக்கிறதே இல்லை. அதாவது மக்கள் காசை அடித்து திங்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து திமுக கவுன்சிலர்களுக்கு வந்து சரியான பங்கு கொடுக்கலையாம். கட்டிங் பிரச்சனை, அதாவது இந்த கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் அப்படிமா தெரியுங்களா, இந்த இதை பிரிக்கிறதுல அவங்க உள்ள பிரச்சனை. இதை வெக்கமே இல்லாமல் வெளியில் சொல்லிட்டு அந்த மேயருக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்துகிறாங்க, அறிக்கையெல்லாம் விட்டாங்க. பிரச்சனை பெருசானதும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பவுல்ராஜ் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் உட்பட மூணு பேரை கட்சியை விட்டே நீக்குது திமுக. மூணு பேரை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. இனிமே பிரச்சனை அடங்கிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேருக்கான ஆதரவு அப்படிங்கிறது திமுக கவுன்சிலர்கள்ட்டே அதிகமாக இருக்கு.
அதனால தொடர்ந்து மேயருக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ப்ரெஷரை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுது, தலைமையை கூப்பிட்டு மேயர் தான் சரியில்லை போல இருக்கே, மற்ற கவுன்சிலருக்கு சில்லறையை கொடுக்க மாட்டேங்கிறான், இவன் மட்டுமே தனியாக திருடிக்கணும்னு நினைக்கிறான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேயரை ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க. மேயரும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனையிலையும் கூச்சமே இல்லாமல் என்னோட குடும்ப பிரச்சனையை பார்க்கணும், குடும்ப வேலைகளை பார்க்கணும், என்னால் மேயர் பதவியை சரிவர கிழிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ வேற மேயரை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? இந்த ராஜினாமா அவர் பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த துணை மேயர் மாநகராட்சியில் சொல்லும்போது மொத்த கவுன்சிலரும் மேஜையை தட்டி வரவேற்கிறாங்க. அப்படின்னா அந்த ஆள் எவ்வளோ ஆட்டையை போட்டிருப்பாரு. ஆட்டையை போட்டதை விட்டுடுங்க, இவங்களுக்கு ஆட்டையை போட்டதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கும் பங்கு கொடுத்துருந்தா, கொஞ்சம் வாக்கரிசி போட்டிருந்தா இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்காது. கொடுக்காததால ஒண்டியாதிங்க போய் தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்துச்சு. அந்த அளவுக்கு இவரோட ராஜினாமாவை கொண்டாடி தீர்த்தாங்க. அதன் பிறகு இந்த திமுக மேலிடம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, வேற ஒரு மேயரை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி அஞ்சாவது வார்டு மெம்பராக இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவரை வேட்பாளராக நிறுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை, தாமிரபரணி ஆற்றை அழகுபடுத்துறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு திட்டம், பல கோடி ரூபாய் அதில் ஆட்டையை போட்டிருக்காங்க. இதுக்கு பங்கு வரல இவங்களுக்கு, இது ஒரு பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை பகுதியில் சந்தை கட்டுறாங்க, அதில் வர வேண்டிய கமிஷன் நமக்கு வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா nellai டவுனுக்குள்ளேயே சந்தை கட்டிட பணி அப்படிங்கிறது நடக்குது. இப்படி கட்டட பணி, ஆற்றை அழகுபடுத்துகிறேன், நம்ம கூவத்தில் முதல்ல விட்ட கதை மாதிரி தான் வச்சுக்கிங்களேன். இதெல்லாம் கமிஷன் வரல அப்படிங்கிறதுக்காக தான் போர்க்கொடி தூக்கி இப்போ அந்த ஆளை காலி பண்ணி விட்டாங்க. அடுத்து ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தரை திமுக மேலிடம் வேட்பாளராக நிறுத்துது. எப்படி நம்ம எதிர்ப்பு கவுன்சிலர்லாம் தேரை இழுத்து தெருவில் விட்டுருவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு ஸ்டாலின் தங்கம் தென்னரசையும் அமைச்சர் கே என் நேருவையும் அங்கே அனுப்பி வைக்கிறார் பஞ்சாயத்து பேசுறதுக்கு. இல்லை கே என் நேரு அவர்கள் பேசி எவனும் கட்டுப்படலை, நீ என்ன எங்களை வந்து கேட்கறது, கிளம்பு காத்து விட்டோம், நாங்கள்ல செலவு பண்ணி எலெக்ஷனில் நின்று ஜெயித்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதை திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட கவுன்சிலர் பவுல்ராஜ் அப்படிங்கிறவர் அதிகாரப்பூர்வ திமுக வேட்பாளரை எதிர்த்து நிற்கிறார். திமுக கவுன்சிலர்கள் கூட்டணி கட்சியோட அவங்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி மூணு. இதில் முப்பது ஓட்டு தான் திமுக கவுன்சிலர் ராமகிருஷ்ணன் வாங்குறாரு. இருபத்தி மூணு ஓட்டு எதிர்த்து நின்ன ஸ்டாலின் சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்த்து நின்ன திமுகவை சேர்ந்த போட்டி வேட்பாளரான பவுல்ராஜ் இருபத்தி மூணு ஓட்டு வாங்குறாரு. இதுல எங்கேருந்து பெரிய ஸ்டாலின் பெருமை ஆளுமை கிழிச்சிட்டாரு? சொந்த கட்சி கவுன்சிலரே இருபத்தி மூணு பேர் எதிர்த்து ஓட்டு போடுறான், என்னையா நீங்க பெரிய ஆளு? கவுன்சிலர்களோட புருஷனே ஸ்டாலினை பார்த்து பயப்படுறது கிடையாது. பொம்பளை கவுன்சிலர் இருக்காங்கன்னா கவுன்சிலராக அவனுங்க தான் இருக்கானுங்க, அவனுங்களே அடங்க மாட்டேங்கிறா. நீங்கள் பெரிய அப்படியே உலகத்தையே ஆட்டி படைச்ச மாதிரி மீடியாக்களோட பில்டப் அப்படிங்கிறது இருக்கு. இதே மாதிரி தான் கோவை மேயரா கல்பனா ஆனந்தகுமார் அப்படிங்கிறவங்க தான் ஏற்கனவே இருந்தாங்க. இவங்க தான் அதிகாரப்பூர்வ வேட்பாளர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலியில் நடந்த மாதிரியே இந்த kovai mayor மேலேயும் ஏகப்பட்ட பிரச்சனை, எங்களுக்கு எதுவுமே செய்யறதில்ல, போறதில்ல, வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். அதன் பிறகு ரங்கநாயகி அப்படிங்கிற ஒருத்தரை வேட்பாளராக நிறுத்துது திமுகவோட தலைமை.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு போகிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இதே அமைச்சர் கே என் நேரு தான். முத்துசாமி போகிறாரு. அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முத்துசாமி கே என் நேரு அவர்களோட போகிறாரு பஞ்சாயத்து பேச. இங்கே கவுன்சிலர்கள் அமைச்சர் கே என் நேரு முன்னாடியே பச்சை பச்சையாக பேசுகிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாந்தி முருகன் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலரு அமைச்சர் கே என் நேருக்கு முன்னாடியே நாங்கள் எத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கோம், கட்சிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எதுக்கே எத்தனை கோடி செலவு பண்ணீங்க, என்ன மக்களுக்கு செலவு பண்ணீங்களா, ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிச்சிருப்பீங்க, இத்தனை கோடி செலவு பண்ணோம், நாங்கள் வந்து மேயராக இருக்கக்கூடாதா, ஆச்சா போச்சா ஆயிரத்தெட்டான்னு சரியான பஞ்சாயத்து. திருநெல்வேலி மாதிரியே போட்டி வேட்பாளர் நிறுத்திட்டா நமக்கு அசிங்கமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நேரு அதில் தலையிட்டு பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணி ரங்கநாயகி அப்படிங்கிற வேட்பாளரையே மறுபடியும் போட்டி இல்லாமல் ஜெயிக்க வச்சாங்க. இந்த பஞ்சாயத்து இப்படி முடிஞ்சுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். kanchipuram mayor யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி யுவராஜ். இந்த யுவராஜ் வந்து இளைஞர் அணியில் இருக்கார் திமுகவில். உதயநிதிக்கு ஓரளவுக்கு நெருக்கமான ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலட்சுமி மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், குற்றச்சாட்டு வச்சது பூராமே திமுக கவுன்சிலர்கள். ஏன்னா அதிமுகவுக்கு வெறும் ஒம்பது கவுன்சிலர்கள் தான் அங்கே இருக்காங்க. திமுக கவுன்சிலர்கள் எல்லாமே சேர்ந்து admk councillor, B J P councillor, PMK கவுன்சிலர்கள் சுயேட்சை ஒருத்தரோட சேர்ந்துக்கிட்டு நம்பிக்கை இல்லா தீர்மானம் மேயர் மேலே கொண்டு வரணும்னு கலெக்டர்கிட்டே பெட்டிஷன் கொடுக்குறாங்க. நம்பிக்கை இல்லா தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிக்கவும் தயாராகிட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தீர்மானம் வந்து கொண்டு வர்ற அன்னைக்கு மறுபடியும் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லா கவுன்சிலரையும் யாரும் நம்பிக்கை இல்லா தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவித்து வாக்களிச்சிடக்கூடாதுன்னு குடும்பத்தோட ஈசிஆரில் இருக்கிற ஒரு சொகுசு பங்களாவில் கொண்டு போய் வச்சு நிறைய விருந்துகள் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கூவத்தூர் கூவத்தூர்னு வாய்க்கிலேயே பேசினா எந்த மீடியாவாவது இந்த விஷயத்துக்கு பேசியிருக்கா? இதே கூவத்தூரில் எம்எல்ஏக்களுக்கு என்ன நடந்ததோ அதே தான் காஞ்சிபுரத்தில் கவுன்சிலர்களுக்கு நடந்தது. ஏன் எந்த மீடியாவும் அதெல்லாம் பேசவே இல்லை? என்ன காரணம்? ஸ்டாலின் பேச்சை எந்த திமுக கவுன்சிலரும் மதிக்கலை. நாங்கள் காசு செலவு பண்ணி கவுன்சிலர் ஆயிருக்கோம், மாவட்ட செயலாளருக்கு காசு கொடுத்தா கவுன்சிலர் சீட்டே வாங்கியிருக்கோம், ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்கோம், அப்போ நாங்கள் அதை சம்பாதிக்க தான் செய்வோம், ஒருத்தனே ஆட்டையை போட்டுட்டு இருந்தால் நாங்கள் எப்படி பொழைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தானே திமுக கவுன்சிலர்களோட மனநிலை அப்படிங்கிறது இருக்கு. எந்த மீடியாவும் இதை பற்றி பேசலை. ஸ்டாலின் தலையிட்டு பார்த்தாச்சு, கிளம்பு காத்து வரட்டும்ட்டாங்க. சொந்த கட்சி கவுன்சிலர்களாலேயே மதிக்கப்படாத ஒரு நபரை தான் இந்தியாவோட நம்பர் ஒன் சிஎம்னு தமிழ்நாட்டு மீடியாக்கள் கடந்து உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்னைக்கு இவங்க திருந்த போறாங்க? இந்த ஆட்சி அவலங்களோட கையாலாகத்தனத்தை தோல் உரிக்க போறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆளுமை இல்லை அப்படிங்கிற உண்மையை பேச போறாங்கன்னு தெரியல. அவங்க பேசாட்டியும் பரவாயில்ல, தொடர்ந்து நாம பேசுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.